அதட்டும் குரலில் பேசினாங்க. பாஸ்டர் எங்கள் வீட்டில் வரமாட்டீங்களா, ஜோமான வரமாட்டீங்களான்னு சொல்லி அப்படி பேசினாங்க. பாஸ்டருக்கும் விசுவாசிக்கும் ஒரு சண்டையை வர வச்சுட்டு, சரிங்களா, இவர் அவருக்கும் சண்டை வந்துடும். ஆனால் தங்கச்சி முறை வரக்கூடிய திட்டம் போட்டு கற்பழித்தான். அவன் தன்னுடைய வீட்டில் உத்தமமாய் வாழவில்லை. சகேயு கொடுக்கிறவன் தன் ஆஸ்தியில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்தான். சகேயு கொடுக்கிறவன் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாளத்தனையா திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி அவன் பேசுறான். சகேயு கொடுக்கிறவன் இயேசுவுக்கு வீட்டை மாத்திரமல்ல. மூன்று சத்தியம் படிச்சோம். ஒன்று, ஊழியக்காரரை நேசிங்க, கனம் பண்ணுங்க. இரண்டாவது, ஆண்டவராகிய தேவன் நம்மை ரட்சிக்கிற தேவனாக இருக்கிறார். அப்போஸ்தலர் பதினோராம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல அங்கே அற்புதமான ஒரு வார்த்தை பேசப்பட்டது. அப்போஸ்தலர் பதினொன்று பதினான்குல, நீயும் உன் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவான வார்த்தைகளை அவன் உனக்கு சொல்வான் என்று அந்த தூதன் தனக்கு சொன்னதாகவும் எங்களுக்கு அறிவித்தான். நம்முடைய குடும்பம் ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவான வார்த்தைகளை நாம் அதிகமாக கேட்க வேண்டும் என்கிற ஒரு அழகான ஒரு வசனத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். நாம் ரட்சிக்கப்படணும், நம்முடைய குடும்பம் ரட்சிக்கப்படணும்னு சொல்லி ஆண்டவர் மிகுந்த கரிசனை உள்ளவராக இருக்கிறார். நம்முடைய குடும்பம் ரட்சிக்கப்படுவதற்கு அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒன்றில் நம்ம பைபிளை வாசிக்கிறோம். அந்த சிறை அதிகாரி சொல்றாரு, ஆண்டவமாரே ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்கிற கேள்வி கேட்ட பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அந்த பதிலை நாம் அங்கே பார்க்க முடியும். நம்முடைய குடும்பம் ரட்சிக்கப்படுவதற்கு நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ரட்சிப்புக்கு ஏதுவான வார்த்தைகளை நாம் அதிகமாய் கேட்க வேண்டும், சிந்திக்க வேண்டும் என்கிற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். பைபிளில் நிறைய குடும்பம் குடும்பமாக ரட்சிக்கப்பட்டவங்க பலர் இருக்கிறாங்க. கொர்நேலியு குடும்பம், லீதியாள் குடும்பம், இப்படி நம்ம சொல்லிட்டு போகலாம். பழைய ஏற்பாட்டில் பல குடும்பங்கள் இருக்குது. ஆபிரகாம் குடும்பம், நோவா குடும்பம், குடும்பமாக அந்த பேழைக்குள் பிரவேசித்தவங்க இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, நாமும் கூட பரலோகத்துக்கு செல்ல போகிறோம். நாமும் பரலோகத்திற்கு செல்வதற்கு மிக முக்கியமான ஒரு காரியம் அவசியப்படுகிறது. வெளிப்படுத்தின புஸ்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில், வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று இருபத்தி நான்குல பைபிள் பேசுகிறது, ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்தில் நடப்பாங்க. யாரெல்லாம் ரட்சிக்கப்பட போறாங்களோ அவர்கள் அனைவரும் அந்த பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க போறாங்க, புதிய வானம் புதிய பூமியில் பிரவேசிக்க போறாங்க என்கிற கருத்தை நாம் பார்க்கிறோம். நமது வீட்டார் அந்த பரலோகம் செல்வதற்கு ஆயத்தப்பட வேண்டும் என்பதை பார்க்கிறோம். நம்முடைய குடும்பத்தார் அந்த பரலோகம் செல்வதற்கு இழக்க வாய்ப்பு இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாகவே பல வாய்ப்புகள் இருக்கிறது. நம்முடைய குடும்பம் என்று சொன்னால் அந்த குடும்ப தலைவர், குடும்ப தலைவி, பிள்ளைங்க இருப்பாங்க, பேர பிள்ளைங்க இருப்பான்னு சொன்னால் பாட்டி தாத்தா இருப்பாங்க. இப்படி அந்த அதுதான் குடும்பம். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த ரட்சிப்பை இழப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறான்னு சொன்னால் நிறைய வாய்ப்பு இருக்குது. கணவர் ரட்சிப்பை இழக்க வாய்ப்பு இருக்கிறது, மனைவி ரட்சிப்பை இழக்க வாய்ப்பு இருக்கிறது, பிள்ளைங்க ரட்சிப்பை இழக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த பொல்லாத உலகத்துல சாத்தான் அநேகரை ரட்சிப்பை விட்டு விட்டு தவறி வாழ வேண்டும் என்று சொல்லி திட்டம் போடுகிறான். குடும்ப தலைவர் இழக்க வாய்ப்புன்னு சொன்னா யூதாஸ் பாருங்க, ஒரு நபர், அவர் ரட்சிப்பை இழந்துட்டார். சரிங்களா? குடும்ப தலைவி என்று சொல்லி பார்க்கும்போது லோத்து மனைவி பார்த்து சொன்னா திரும்பி பார்த்து உப்பு தூணா மாறிட்டாங்க, அவங்க ரட்சிப்பை இழந்துட்டாங்க. பிள்ளைங்க ஏழு பிள்ளைங்க, ஒன்று சாமியில் உங்களை பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ஏழு பிள்ளைங்க, அவங்க ரட்சிப்பை இழந்துட்டாங்க. இப்படி குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ரட்சிப்பை இழக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆதலால் நாம ரொம்ப ஜாக்கிரதையாக ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள நம்ம பிரயாசப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த நாளை நம்ம சிந்திக்க போகிற ஒரு செய்தி நான் சொன்னா, நம்முடைய குடும்பத்திற்கு ரட்சிப்பு, வீட்டுக்கு ரட்சிப்பு கிடைப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான மூன்று சத்தியங்கள். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற ஆண்டவரே, இந்த சத்தியத்தை நாங்கள் சிந்திக்க போகிறோம். எங்களோடு கூட நீங்க பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமென். சரி, முதல் சத்தியம் என்னன்னு சொன்னா, லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சகேயு வீட்டுக்கு போகிறார். சரிங்களா? சகேயு வீட்டுக்கு போறாரு. போன உடனே ஆண்டவர் அந்த வீட்டுக்கு ஒரு ஒரு காரியத்தை அறிவித்தார். பாருங்களேன்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, ரட்சிப்பு வந்த இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே என்று ஆண்டவர் பேசினார். அப்போ சகேயு வீட்டுக்கு சென்று ஆண்டவர் சொன்ன அற்புதமான ஒரு சத்தியம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று ஆண்டவர் பேசுறார். சாதாரணமா சகேயு வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது சாதாரணமும் கிடையாது. சகேயு ஒரு வித்தியாசமானவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன் வீட்டுக்கு அழைத்து சென்றான். இயேசு கிறிஸ்து சகேயு வீட்டுக்கு வந்ததுனால சகேயு வீட்டுக்கு ரட்சிப்பு என்பதை நாம புரிந்து கொள்கிறோம். நிச்சயமாகவே சகேயு வந்து கொடுக்கிறவனாக இருக்கிறான். எண்ணி பாருங்க, ஆண்டவராக இயேசுக்கு சொல்றாரு, சகேயு வந்து இயேசுவை பார்க்க தான் ஆசைப்பட்டான். ஆனா இயேசு சொன்னார், நான் இன்றைக்கு உன் வீட்டில் என்ன செய்ய போறேன், தங்க போறேன்னு சொன்னார். இயேசு தான் விருப்பப்பட்டார் சகேயு வீட்டில் தங்குவதற்கு. அப்போ சகேயு கொடுக்கிறவன் தன் வீட்டில் இயேசுவுக்கு இடத்தை கொடுத்தான். சகேயு கொடுக்கிறவன் தன் ஆஸ்தியில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்தான். சகேயு கொடுக்கிறவன் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாளத்தனையா திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி அவன் பேசுறான். சகேயு கொடுக்கிறவன் இயேசுவுக்கு வீட்டை மாத்திரமல்ல இருதயத்திலேயும் இடத்தை கொடுத்தான். ஆதலால் ஆண்டு சொல்றாரு, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு என்ன வந்துச்சு, ரட்சிப்பு வந்தது. கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, முதலாவது நீ இயேசு இயேசுவை ஏற்றுக்கொள், பிற்பாடு நீ உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீங்க என்று ஆண்டவர் பேசினார் அல்லவா? பிரியமானவர்களே, இயேசுவுக்கு நம்ம வீட்டில் இடம் இருந்தால் நம்ம வீட்டுக்கு ரட்சிப்பு கிடைப்பது உறுதி. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நடமாடவில்லை, அப்படிதானாங்க? மனுஷனா பூமியில இல்லை. அவர் முப்பத்தி மூன்று வருஷம் இருந்த பொழுது சகேயு வீட்டில் இடம் கொடுத்தான். இன்றைக்கு நாம் யாருக்கு இடம் கொடுப்பது என்று சொன்னால், நம்ம வாங்க பைபிளில் படிப்போம்.
ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் வாங்கல. ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்துல எட்டாம் வசனத்தை பாருங்க. வசனம் எட்டு.
பின்பு ஒரு நாள் எலிசா சூனேமுக்கு போயிருக்கும் போது அங்கே இருந்த கனம்பொருந்திய ஒரு ஸ்திரீ ஒரு ஸ்திரீ அவனை போஜனம் பண்ண வருந்தி கேட்டுக்கொண்டாள்.
சூனேமிக்கு போயிருக்கும் போது அங்கே இருந்த கனம் பொருந்திய ஒரு ஸ்திரீ அவனை போஜனம் பண்ண வருந்தி கேட்டுக்கொண்டாள்.
அப்
சரிங்களா? இந்த அம்மா யாரை வருந்தி கேட்டுக்கொண்டாங்க?
எலிசாவே.
எலிசாவை. சரிங்களா? எலிசா யார் என்று சொன்னால் ஒரு ஊழியக்காரன். வருந்தி கேட்டுக்கொண்டாங்க. அப்புறம் அவன் என்ன பண்ணான்?
அப்படி அவன் பயணப்பட்டு வரும்போதெல்லாம்
அப்படியே அவன் பயணப்பட்டு வரும்போதெல்லாம்,
போஜனம் பண்ணும்படி அங்கே வந்து தங்குவான்.
சரிங்களா? அப்போ அந்த அம்மா வருந்தி அழைத்த அந்த அழைப்பு இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப முக்கியமானது. அந்த அம்மா ஏதோ வந்துட்டீங்க வாங்க ஒரு ஒரு வேளை சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி அந்த அம்மா ஒரு நாள் அப்படி அழைக்கல, ஒரு வேளைக்காக அழைக்கல. அந்த அம்மா வருந்தி அழைச்சிருக்கிறாங்க, நீங்க எப்பெல்லாம் இங்க வரீங்களோ எங்க வீட்டுக்கு வாங்க, நீங்க எப்பெல்லாம் வரீங்களோ எங்க வீட்டுல தங்குங்க, எங்க வீட்டுல போஜனம் பண்ணுங்கள் என்று சொல்லி அந்த அம்மா வருந்தி அழைத்தாங்க. அழைத்ததுனால எலிசா எப்போதெல்லாம் அந்த சுனேமுக்கு வருவானோ அப்பெல்லாம் என்ன செய்வாங்க, அந்த வீட்டுக்கு போவான், அங்க தங்குவான், அங்கே உணவு அருந்துவான், அப்படியே ஊழியத்தை அவர் செய்து கொண்டிருந்தான் என்பதை நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த பெண் எப்படிப்பட்டவள் என்று சொன்னால் அந்த வசனம் பேசுகிறது, கனம் பொருந்திய ஒரு ஸ்திரீ, வித்தியாசமான ஒரு பெண்.
கனம் ஒரு ஸ்திரீ.
இவ்வளோ கனம் பொருந்திய ஒரு பெண்கள் வந்து யாரையும் கிட்ட நெருங்க மாட்டாங்க, சரிங்களா? வித்தியாசமா இருப்பாங்க. ஆனால் இந்த அம்மா ஊழியக்காரரை நேசிக்கிறாங்க என்கிற விஷயத்தை பார்க்கிறோம். பன்னிரெண்டாம் வசனம் பாருங்களேன். இங்கே இந்த ஊரு பெயர் வந்து எட்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், சுனேமிக்கு அவர் போனார்னு பார்க்கிறோம். அந்த பெண்ணுடைய பெயரும் என்னன்னு சொன்னா வாசிப்போம்.
அவன் தன் வேலைக்காரனாகிய கேயாசை நோக்கி கேயாசை நோ இந்த சூனேமியாளை அழைத்து கொண்டு வா என்றான் என்றான்.
அவன் தன் வேலைக்காரனாகிய கேயாசை நோக்கி இந்த சூனேமியாளை அழைத்து கொண்டு வா. பாத்தீங்களா? அப்போ அந்த அந்த பெண்ணினுடைய பெயரும் எதுவாக இருக்கிறது என்று சொன்னால் சூனேமியாள். அந்த ஊரின் பெயரே இந்த அம்மாவுக்கு இருக்குது. எப்படி என்று சொன்னால் இந்த அம்மா பேர் தான் சூனேமி, சரிங்களா? இந்த அம்மாவுடைய பெயர், அந்த புகழ் அப்படி பரவ பரவ அந்த பட்டணத்துக்கு, அந்த இடத்திற்கு அந்த சூனேமியாள் என்கிற ஒரு பெயர் வழங்கப்பட்டது. நம்ம எல்லாம் நல்லா தெரியும் பாருங்களேன். ஒரு ஸ்டாப் இருக்கும், அந்த பஸ் ஸ்டாப்புக்கு பேர் இருக்காது. ஆனால் அங்கே ஒரு டீ கடை அல்லது ஏதாவது ஒரு சைக்கிள் கடை இருக்கும் அல்லது ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வர வர எந்த ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க, பேர் என்ன அப்படியே இடம், அந்த டீ கடை பேராக சொல்லுவாங்க, அல்லது மருத்துவமனை பேரை சொல்லுவாங்க, அல்லது அந்த சைக்கிள் கடை அப்படின்னு சொல்லி அந்த பேர் சொல்லி அந்த டிக்கெட் எடுப்பாங்க. அப்போ அந்த இடத்துக்கு பேரே அந்த நடைமுறையில் வந்துடும், அந்த சைக்கிள் கடை அப்படின்றப்பல வந்துடும். அன்பானவர்களே, இப்போ நீங்கள் நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா? அது போல தான் இந்த சுனேமியாள் என்கிற அந்த ஸ்திரீ வாழ்ந்த வாழ்க்கை அப்படியே பரவுது. அந்த இடத்திற்கு அந்த அம்மா பேரே என்ன செய்யப்படுது, சூட்டப்பட்டது என்பதை நாம் அங்கே பார்க்குறோம். அவ்வளோ மேன்மையான ஒரு ஸ்திரீ என்பதை நாம் பார்க்குறோம். அந்த அம்மா தன்னுடைய கணவனை பார்த்து பேசுறாங்க. என்ன பேசுனாங்க? பத்தாம் வசனம் பாருங்களேன், ஒன்பது ஒன்பது பத்து வாசிப்போம்.
நாம் மெத்தை அவள் தன் புருஷனை நோக்கி, இதோ நம்மிடத்தில் எப்போது வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகிய இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன்.
அவள் தன் புருஷனை நோக்கி, இதோ நம்மிடத்தில் எப்பொழுதும் வந்து போகிற தேவனுடைய, அப்போ அந்த அம்மா பார்வையில அந்த எலிசா எப்படிப்பட்டவராக இருந்தார் என்று சொன்னால் பரிசுத்தவான் என்று காண்கிறேன். ஆதலால் வசனம் பத்து, நாம் அந்த அம்மா வீட்டுக்கு மேல மெத்தையின் மேல ஒரு சிறிய அறை வீட்டை கட்டி அதில் அவருக்கு ஒரு வீட்டையும் கட்டிலையும் மேஜையும் நாற்காலியையும் குத்து விளக்கையும் வைப்போம், அவர் நம்மிடத்தில் வரும்போது அங்கே தங்கலாம் என்றாள்.
நாம் மெத்தையின் மேல் ஒரு சிறிய அறை வீட்டை கட்டி அதில் அவருக்கு ஒரு கட்டிலையும் கட்டிலையும் மேஜையும் நாற்காலியையும் குத்துவிளக்கையும் வைப்போம். அவர் நம்மிடத்தில் வரும்போது அங்கே தங்கலாம் என்றாள்.
அன்பானவர்களே பாருங்க, இந்த பெண் ஒரு திட்டம் போடுறாங்க. இவர் வந்து வந்து போறாரு, நம்ம கூட தான் இருக்கிறாரு, அவருக்கென்று ஒரு சின்ன ஒரு அறையை கட்டி அவரை அங்க நாம தங்க வச்சுட்டா அவர் வரும்போதெல்லாம் அங்க தங்குவாரு என்று சொல்லி தன் புருஷன்கிட்ட அனுமதி கேட்கறாங்க. அவரும் ஓகே அப்படியே கட்டுவோம் அப்படின்னு சொல்லி கட்டுறாங்க. அன்பானவர்களே, ஒரு அவருக்கு ஒரு சிறிய ஒரு வீட்டை கட்டினாங்க. நாமும் வீடுகளை கட்டுகிறோம் பிரியமாவங்களே. அப்போ இந்துக்கள்லாம் பார்த்து சொன்னா பூஜை அறை ஒன்று சொல்லி தனியாக ஒன்று கட்டுவாங்க, எல்லாம் கட்டுவாங்க, அங்கே ஒரு பூஜை அறை கட்டுவாங்க. ஊழியக்காரர்கள் வந்து தங்குவதற்கு நாம் என்ன செய்யணுங்க, ஒரு அறையை நம்ம வீட்டில் கட்டி வைத்திருந்தால் அது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்பதை நாம் பார்க்கிறோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு சில குடும்பங்களில் அதை செஞ்சிருக்கிறாங்க. கலடியங்கோணத்தில் ஆபிரகாம் என்ற அவர் நம்ம சபைக்கு வந்திருக்கிற ஒரு நாள் வந்திருக்கிறாங்க. அவர் வீட்டுக்கு அவருக்கு கீழே கட்டினாங்க, ஆனால் மேலையும் பாஸ்ட் வந்தாங்கன்னா அங்கே வந்து தங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ரூமை வந்து ஒரு அறையை வந்து அவங்க கட்டி முடிச்சிட்டாங்க. தேவனுக்கு பிரியமாவங்களே, இப்படி நாம் செய்யும் பொழுது தேவன் அதன் மூலமாக நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவருக்கு ஒரு கட்டில், வருவதெல்லாம் அவர் என்ன செய்யணும், ஓய்வு எடுக்கணும், இளைப்பாற வேண்டும் என்று சொல்லி அவங்க திட்டம் போடுறாங்க. மேஜை வைக்கணும் உபசரிப்பதற்கு, பைபிள் வச்சு படிப்பதற்கு அவருக்கு ஒரு மேசையை நான் வைப்போம், உட்கார்வதற்கு அன்பானவர்களே ஒரு நாற்காலி, அவர் வந்து உட்கார்ந்து என்ன செய்யணும், காரியங்களை செய்யணும். அவருக்கு ஒரு குத்து விளக்கு, வெளிச்சம் வேண்டும், வேதத்தை ஆராய்ச்சி செய்வதற்கு, அவர் முகத்தில் ஒரு பிரகாசம் வருவதற்கு, மகிழ்ச்சி வருவதற்கு வெளிச்சம் வர வேண்டும் என்று சொல்லி ஒரு குத்து விளக்கும் அங்க வைத்தாங்க என்பதை நாம் பார்க்கிறோம். சங்கீதம் முப்பத்தி அஞ்சு வாங்களேன், சங்கீதம் முப்பத்தஞ்சு இருபத்தி ஏழுல இதை பற்றி சங்கீதக்காரன் என்ன பேசுறார் என்பதை கவனிங்களேன்.
என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள்
முப்பத்தஞ்சு இருபத்தி ஏழுல வசனம் பேசுது,
என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கம்பீரித்து மகிழ்ந்து தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு
விரும்புகிறவர்கள் கம்பீரித்து மகிழ்ந்து நம்முடைய ஊழியக்காரரின் சுகத்தை விரும்புகிற தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்ல.
பிரியமானவர்களே, ஆண்டவர் விரும்புகிறார். எதை விரும்புகிறார்னு சொன்னா ஊழியக்காரரின் சுகத்தை விரும்புகிற தெய்வம் நம்முடைய தெய்வம். அவர் விரும்புகிறாரு. அவரை பின்பற்றுகிற நாமும் என்ன செய்யணுங்க, ஊழியக்காரரின் சுகத்தை நாமும் விரும்ப வேண்டும் என்று சொல்லி பைபிள் பேசுகிறது. ஊழியக்காரர் நாம் என்ன செய்யணும், தாங்க வேண்டும், நம்முடைய கடமையாக அது இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். எசேக்கியேல் நாற்பத்தி நான்கு முப்பதுல பைபிள் பேசுகிறது. எசேக்கியேல் நாற்பத்தி நாலு முப்பதுல சகலவித முதற்கனிகளில் எல்லா முந்தின பலனும் நீங்கள் காணிக்கையாய் செலுத்தும் எவ்விதமான பொருட்களும் ஆசாரியர்களுடையதே.
சகல எல்லா முந்தின பலனும் நீங்கள் காணிக்கையாய் செலுத்தும் எவ்விதமான பொருள் ஆசாரியனாகிய ஆசாரியருடையதாய் இருப்பதாக. உங்கள் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும்படிக்கு
உங்கள் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும்படிக்கு நீங்கள் பிசைந்த மாவில் முதல் பாகத்தையும் ஆசாரியனுக்கு கொடுக்க கடவீர்கள்.
நீங்கள் பிசைந்த மாவில் முதற் பாகத்தையும் ஆசாரியனுக்கு கொடுக்க கடவீர்கள்.
பிரியமானவர்களே, ஆசாரியனுக்கு நம்ம கொடுக்கும் பொழுது நம்ம வீட்டில் என்ன தங்கும்? ஆசீர்வாதம் தங்கும் என்பதை நம்ம பார்க்கணும். நம்ம வீட்டில் ஆசீர்வாதம் தங்குவதற்கு நாம் கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இந்த அம்மா அப்படிதான் கொடுத்தாங்க. அந்த ஊழியக்காரனுக்கு ஒரு வீட்டை கொடுத்தாங்க. வீட்டுக்குள்ள ஒரு கட்டில், ஒரு மேசை, ஒரு நாற்காலி, குத்து விளக்கு, இதெல்லாம் கொடுத்தாங்க. அந்த அம்மாவுக்கு என்ன கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா, இந்த எலிசா சொல்றாரு, அந்த அந்த அம்மா அழைச்சிட்டு வாப்பா, நமக்கு இவ்வளோ கொடுத்துருக்குறாங்களே, அந்த அம்மாவுக்கு நாம ஏதாவது கொடுக்க வேண்டாமா? இவ்வளோ நம்ம தேவைகளை சந்திச்சிருக்கிறாங்க, ஒருவேளை அவங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது என்பதை நாம அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவங்க அழைக்கிறாங்க. அந்த அம்மாவும் சொல்றாங்க, எனக்கு என்ன இல்லை, பிள்ளை இல்லை, குழந்தை இல்லையே அப்படின்னு சொன்னாங்க.
பிள்ளை இல்லை.
எங்க வீட்டுக்காருக்கும் வயசு ஆகிவிட்டது, இப்படி குழந்தை இல்லையேன்னு சொல்லி சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம், ரெண்டு ராஜாக்கள் நான்கு பதினாறு கவனிங்க.
அப்பொழுது அவன் ஒரு பிராண உற்பத்திக்கால திட்டத்திலே கால் ஒரு குமாரனை அணைத்துக் கொண்டிருப்பாய் என்றான்.
அப்பொழுது அவன் ஒரு பிராண உற்பத்தி கால திட்டத்திலே ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பாய் என்றான். இப்ப ஊழியக்காரன் பேசுறாரு, உனக்கு குழந்தை இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோ, பிராண உற்பத்தி காலத்துல திட்டத்துல ஒரு குமாரனை என்ன செய்வாய், நீ அணைத்து கொண்டிருப்பாய் என்று சொல்லி அவர் வாக்கு கொடுத்தார். அதே போல வசனம் பதினேழு கவனிங்க.
அந்த ஸ்திரீ கர்ப்பம் தரித்து எலிசா தன்னோடே சொன்னபடி ஒரு உற்பத்தி கால திட்டத்தில் ஒரு குமாரனை பெற்றாள்.
அந்த ஸ்திரீ கர்ப்பம் தரித்து எலிசா தன்னோடே சொன்னபடி ஒரு உற்பத்தி கால திட்டத்தில் பத்து மாசத்துல அந்த அம்மா ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாங்க. தேவனுக்கு பிரியமாவங்களே, இந்த அம்மா செஞ்சது என்ன? ஊழியக்காரரை நேசித்தாங்க, அவரை கனப்படுத்தினாங்க, அந்த ஊழியக்காரருக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறது என்பதை பூர்த்தி பண்ணாங்க. தேவன் அவங்க தேவையை தேவன் பூர்த்தி செய்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் ரட்சிப்புக்கும் என்று சொன்னால், இப்போ ஒரு வசனத்தை படிச்சிருவோம். ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் பாருங்களேன். அந்த அம்மா செஞ்ச இந்த ஒரு காரியத்தினால கிடைச்ச ஒரு ஆசீர்வாதம் அவங்களுக்கு ரட்சிப்பாக அது மாறினது.
அப்படி இருந்தும் தெளிந்த புத்தியோடு விசுவாசத்திலும் அன்பிலும் பரிசுத்தத்திலும் நிலை கொண்டிருந்தால் பிள்ளை பேற்றினாலே ரட்சிக்கப்படுவாள்.
அப்படி இருந்தும் தெளிந்த புத்தியோடும் விசுவாசத்திலும் அன்பிலும் பரிசுத்தத்திலும் நிலை கொண்டிருந்தால் பிள்ளை பேற்றினால் ரட்சிக்கப்படுவாள். பிரியமாங்களே, பிள்ளை பேற்றினால், பிள்ளை பெறுவதனால அந்த ஸ்திரீ ரட்சிக்கப்படுவாள் என்பதை பார்க்கிறோம். அந்த ஸ்திரீக்கு, அந்த குடும்பத்திற்கு தேவன் மிகப்பெரிய ஒரு ரட்சிப்பை கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவை அழைத்ததனால சகேயு வீட்டுக்கு ரட்சிப்பு, எலிசாவை அந்த சுனேமியால் அழைத்ததுனால அந்த வீட்டுக்கு ஒரு ரட்சிப்பை ஆண்டவர் கொடுத்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஊழியக்காரர்களை நாம நேசிக்க வேண்டும் என்பதை நாம் அங்கே பார்க்கிறோம். ஊழியக்காரரை அடிக்கடிக்கு அழைத்து நாம ஜெபம் செய்து கொள்வது நமக்கு மிகுந்த ஒரு ஆசீர்வாதம். அந்த அம்மா என்ன பண்ணான்னு சொன்னா, ஊழியக்காரரை வருந்தி அழைத்தார்கள். இந்த இன்றைய காலம் எல்லாம் மாறி போனது. ஒரு காலத்துல எல்லாம் ஃபோன் பண்ணி அப்படி தொந்தரவு பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க, ப்ரேயர் பண்ணுங்க, வாங்க வாங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்த நாட்கள்லாம் கடந்து போய்விட்டது. இன்றைக்கி யாரோ ஒரு சில பேர் மட்டும் அப்படி செய்கிறாங்க, எல்லாருமே அப்படி செய்வது கிடையாது. சரிங்களா? பாஸ்டராக போனால் தான் அந்த வீட்டை சந்திக்க முடியும், ஜெபம் பண்ண முடியும். அவங்களாம் ஒரு நாளும் ஃபோன் பண்ணி வாங்க பாஸ்டர் எங்கள் வீட்டில் வந்து ப்ரேயர் பண்ணுங்க பாஸ்டர், அப்படி ஒரு அழைக்கிற அந்த அழைப்பு இன்றைக்கு இல்லை என்பதை நம்ம பார்க்குறோம். தேவனுக்கு பிரியமாவங்களே, ஒரு முறை ஒரு சபையில் நான் பாஸ்டராக இருந்தப்போ ஒரு அம்மா அதட்டும் குரலில் பேசினாங்க. பாஸ்டர் எங்கள் வீட்டில் வரமாட்டீங்களா, ஜோமன் வரமாட்டீங்களான்னு சொல்லி அப்படி பேசினாங்க. அப்போ நான் சொன்னேன், அம்மா போன மாதம் நான் உங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்தேன் அப்படின்னு சொன்னப்போ சொன்னேன். அப்போ நான் சொன்னேன், அம்மா எனக்கு நாலு சபை கொடுத்துருக்குறாங்க, நாலு சபையில் இருக்கக்கூடிய எல்லா விசுவாசம் அப்படியே பார்த்துட்டே ரவுண்ட் அடிச்சுட்டு வரும்போது அப்படி வரும்போது உங்கள் வரிசையில் உங்கள் வீட்டை நான் பார்த்து ஜெபம் பண்ணுவேன். அப்படி பண்ணுவோமா, ஒருவேளை உங்களுக்கு இடையில உங்களுக்கு ஜெபம் அவசியப்பட்டதுன்னா என்ன பண்ணுங்க, ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். ஃபோன் பண்ணி நான் வரலன்னு சொன்னால் இந்த நீங்கள் இப்படி கேட்கலாமேன்னு சொல்லி சொன்ன உடனே அப்படியே தலை குனிஞ்சு நின்னாங்க. என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், நம்ம வருந்தி அழைக்கிற அந்த அழைப்பு இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம விசுவாசம், நம்முடைய தாகம், அதை ஆண்டவர் பார்க்கிறார். ஏன் நாம் அழைக்கிறோம், எதற்காக நாம பாஸ்ட் வேணும் ஜெபம் பண்ணணும்னு சொன்னால் நம்ம தேவன் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறோம் என்பதை அது அடையாளம் காட்டுகிறது என்பதை பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு சாத்தான் போட்டிருக்கிற பிளான் என்னன்னு சொன்னால், பாஸ்ட்டுக்கும் விசுவாசிக்கும் ஒரு சண்டையை வர வச்சுட்டு, சரிங்களா, இவர் அவருக்கும் சண்டை வந்துடும், ஆனால் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பாஸ்ட் என்ன பிரசங்கம் பண்ணாலும் கேட்கறதுக்கு செவி கொடுக்க மாட்டேன். ஏன்னா சண்டை வந்துச்சு பார்த்தீங்களா, இவர் சொல்லி நான் கேட்கணுமான்றாப்புல அந்த ஒரு எண்ணம் வந்துடும். சாத்தானுடைய திட்டமே தான் என்னன்னு சொன்னால், சண்டையை போட்டு வச்சுட்டு வீட்டுக்கும் போக முடியாமல் இப்படி முரண்பாடாக காரியங்களை அவன் நகர்த்தி கொண்டிருக்கிறான் என்பதை நாம் பார்க்குறோம். பிரியமாவங்களே, நாம் இதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம்முடைய வீடுகளில் போதகரை பற்றி நம்ம குறை சொல்கிற அந்த பேச்சுக்கள்லாம் குறைக்கப்பட வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். தேவனுக்கு பிரியமாவங்களே, இன்றைக்கு நிலை இதுவாக தான் இருக்கிறது. இந்த சுனேமியாள் என்கிற அந்த பெண் தன்னுடைய ஊழியக்காரரை நேசித்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டாள், அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஒரு ரட்சிப்பை பெற்றுக்கொண்டாள் என்பது முதல் சத்தியமாக இருக்கிறது. இரண்டாவது சத்தியம் என்னன்னு சொன்னா, பாஸ்டர் வீட்டுக்கு வந்துட்டான்னு சொன்னா பாஸ்டர் சும்மா இருப்பாங்களா? அந்த எலிசா என்பவர் என்ன பண்ணிப்பாருங்க, சத்தியங்களை பேசியிருப்பார் அல்லவா? இயேசு கிறிஸ்து சகை வீட்டுக்கு போனாரு, சகை வீட்டுல இயேசு கிறிஸ்து சும்மா இருந்திருப்பாரா? சத்தியங்களை பேசியிருக்க மாட்டாரா? நிச்சயமாக சத்தியங்களை பேசியிருப்பாங்க. ரெண்டாவது சத்தியம் என்னன்னு சொன்னா, நம்முடைய வீட்டுல சத்தியம் தொனிக்கப்பட வேண்டும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் ஐம்பத்தி நாலாம் வசனம் பாருங்க. நம்ம வீட்டுக்கு ரட்சிப்பு வருவதற்கு இயேசு வரணும். இன்றைய காலத்துல அவருடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய ஊழியக்காரர்கள் நம்முடைய வீட்டுக்கு வர வேண்டும் என்பது முதல் சத்தியம். இரண்டாவது, அப்படி வந்துட்டா பிரமாணங்கள் தொனிக்கப்படணும்.
நான் பரதேசியாய் தங்கும் வீட்டிலே
வாசிப்போம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஐம்பத்தி நான்கு வசனத்துல, நான் பரதேசியாய் தங்கும் வீட்டிலே உமது பிரமாணங்கள் எனக்கு கீதங்கள் ஆயின.
உமது பிரமாணங்கள் எனக்கு கீதங்களாயின.
நான் பரதேசியாய் தங்கும் வீட்டிலே உமது பிரமாணங்கள் கீதங்களாக மாறின என்று சொல்லி சங்கீதக்காரன் அங்கே பேசுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பங்களிலே நம்முடைய வீடுகளிலே பாடல்கள் சத்தம் தொனிக்கப்பட வேண்டும். பாட்டுன்னு சொன்ன மாத்திர ஏதோ பாட்டு பாடுறது என்பது மட்டுமல்ல, அந்த பாடல் என்பது வாழ்க்கை நடைமுறையாக அது இருக்கிறது. நம்ம பரலோகத்துக்கு போன உடனே மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியான பாட்டையும் நம்ம பாடுவோமா? அப்படின்னா என்ன பாட்டு? அவங்க வாழ்ந்த வாழ்க்கை, சரிங்களா? அந்த லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர் வந்து அவங்க பாட்டை வந்து யாராலையும் கற்றுக்கொள்ள முடியாதான். அப்படின்னா பாட்டு பாடினான்னு சொன்னா பாட்டு இல்லை, அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை போல வேற யாராலையும் வாழ முடியல. அவங்க கடந்து வந்த பாதைகளை அது பாடல் என்று சொல்லி பைபிள் பேசுகிறது. அன்பானவர்களே, இன்றைக்கு நாமும் கூட இந்த பத்து பிரமாணத்தை பாடலாக பாட வேண்டும். எப்படி பாடுவது என்று சொன்னால், நம்முடைய வாயால, நம்முடைய வாழ்க்கையால, நம்முடைய சிந்தனையினால, நம்முடைய நடைமுறை வாழ்க்கையினால இந்த பிரமாணங்களை நம்ம பாடலாக பாடும் பொழுது அது மிகுந்த ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஏழு மூணாம் வசனம் நான்காம் வசனத்துல சில நேரங்கள் நம்முடைய பாடல்கள் மாறிவிடுகிறது.
பிரியமாவங்களே, சற்று எண்ணி பாருங்களேன். நம்ம யூஸ் பண்ற மொபைல் ஃபோனில் தேவனுடைய பாடல்கள் மட்டும்தான் இருக்கிறதா என்பதை நீங்கள் சற்று எண்ணி பாருங்க. அநேக பிள்ளைங்களுடைய அந்த செல்போன் மொபைலில் நீங்கள் பார்த்து சொன்னால் அவங்க சேமித்து வைத்திருக்கிற பாடல்கள் எல்லாமே உலகத்தாருடைய பாடல்கள், சினிமா பாடல்கள் இருப்பதை நாம் பார்க்குறோம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஆண்டவரை அறிந்திருக்கிற நாம் நம்முடைய செவிகள் எந்த பாடலை விரும்புகிறது என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும் என்று தேவன் ஆசைப்படுறாங்க. சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி ஐம்பத்தி அஞ்சாம் வசனத்துல, ரட்சிப்பு துன்மார்க்கருக்கு தூரமாய் இருக்கிறது, அவர்கள் உமது பிரமாணங்களை தேடார்கள்.
தேடார்கள்.
ரட்சிப்பு யாருக்கு தூரமாக இருக்கிறது?
துன்மார்க்க
துன்மார்க்கருக்கு தூரமாக இருக்கிறது. ஏன் சொன்னா அவங்க ஆண்டுடைய பிரமாணத்தை தேட மாட்டாங்க. பிரமாணங்கள் நம்முடைய வீட்டில் கீதங்களாக தொனிக்கப்பட வேண்டும்.
கீதங்களாக
ஆனால் அநேக குடும்பங்களிலே அந்த கீதங்கள் தொனிக்கப்படாமல் இருக்கிறது என்பதை நாம யோசித்து பார்க்கிறோம். ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரத்துல அந்த உடன்படிக்கை பெட்டியானது இந்த ஓபேத் ஏதோமின் வீட்டில் மூன்று மாசம் இருந்துச்சுங்களாம். ஓபேத் ஏதோமின் வீட்டில் மூன்று மாசம் இருக்கையில தேவன் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். பத்து பிரமாணம் உடன்படிக்கை பெட்டி யாருடைய வீட்டில் அது இருக்கிறதோ அங்கே ஆசீர்வாதங்கள் வரும் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில, நம்ம குடும்பத்துல, நம்ம இருதயத்துல இந்த பிரமாணங்கள் காணப்படும் பொழுது ஆண்டவர் மேன்மையான ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஏழாம் வசனம் பேசுகிறது, நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுகளுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். இரட்சணிய பாடல்கள். அன்பான தேவனுக்கு பிரியமானவர்களே, இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் சொன்னா, நம்ம வீட்டில் வீட்டுக்கு ரட்சிப்பு வருவதற்கு ஊழியக்காரரை நாம் நேசிக்க வேண்டும். அவரை நாம் அழைக்கணும் ஜெபத்திற்கு. நம்ம குடும்பத்தில் உள்ள கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாவற்றிலும் அவரை நாம் பங்கு பெற்றுக் கொள்ளும் பொழுது மிகுந்த ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது. இரண்டாவது, தேவனுடைய பிரமாணத்தை நம்முடைய வாழ்க்கையில ஒரு பாட்டாக நாம பாட வேண்டும் என்பதை பார்க்கிறோம். கடைசியாக கடைசி மூன்றாவது சத்தியம் நான் சொன்னா, நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதினெட்டு கவனிங்க. இந்த ஊழியக்காரர் வராங்க, பிரமாணத்தை நமக்கு போதிக்கிறாங்க. இந்த மூன்றாவது சத்தியம் நான் சொன்னா, நம்முடைய வாழ்க்கையே எப்படிப்பட்டதாக மாறும் என்று சொன்னால் உத்தமமான ஒரு வாழ்க்கையாக மாறும்.
உத்தமமாய்
உத்தமனாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான், மாறுபாடான இருவழிகளை நடக்கிறவனோ அவற்றில் ஒன்றிலே விழுவான்.
நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். மாறுபாடான இருவழியில் நடக்கிறவனோ அவற்றில் ஒன்றிலே விழுவான்.
பிரியமாவங்களே, நாம் உத்தமமான வழியில நடக்கிற பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். உத்தமமாய் நடக்கிறவன் என்ன செய்யப்படுவானா? ரட்சிக்கப்படுவான். உத்தமம் என்பது யாரும் பார்க்காத வேலையிலும் சரியானதை செய்வது, அதான் உத்தமம். அவங்க இருக்கும்போது மட்டும் அப்படியே நல்லா இருக்கிற போல காட்டிக்கொள்வது, அவங்க விலகி போன பிற்பாடு அப்படின்னு சொல்லி நம்ம இஷ்டமாக வாழ்வது, இது வந்து உத்தமம் கிடையாது. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், யார் என்னை பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும், எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்புல நான் சரியாய் வாழ்வது தான் உத்தமம். குடும்பமாக இருந்தாலும் சரி, சபையாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிற ஸ்தலமாக இருந்தாலும் சரி, உத்தமத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நம்ம வீட்டில் எப்படி இருக்கணும்? உத்தமமாய் வாழ வேண்டும் என்று பைபிள் பேசுது. சங்கீதம் வாங்கல, நூற்றி ஓராம் சங்கீதம் ரெண்டாம் வசனத்தை பாருங்க. நூற்றி ஒன்றாம் சங்கீதம் ரெண்டாம் வசனம், அற்புதமான வசனம் இது.
உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன்.
உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன், எப்பொழுது என்னிடத்தில் வருவீர், என் வீட்டிலே, பிரியமாவங்களே, என் வீட்டில, என்னுடைய வீட்டில உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்வேன்.
எப்பொழுது என்னிடத்தில் வருவீர்? என் வீட்டிலே உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்ளுவேன்.
நம்ம வீட்டில் நாம வாழ்கிற வாழ்க்கையானது உத்தமமான வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த சத்தியத்தை கேட்கிற நம்முடைய வாழ்க்கையில உத்தமம் காணப்படுகிறதா? பிரியமாவங்களே, அந்த உத்தமத்தில் நாம நிலைத்து நிற்க வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுறார். யோபு வீட்டில் பாருங்க, யோபு வீட்டில் த தன் வீட்டில் எப்படி இருந்தார், அவர் வாழ்ந்தாரு என்று சொன்னா, யோபு உத்தமனாய் வாழ்ந்தான். தேவன் அறிய உத்தமனாக இருந்தான். தன் மனைவி அறிய உத்தமனாக இருந்தான். மனைவியை சொல்றாங்க, இன்னுமா உத்தமத்துல உறுதியாய் நிலை நிலைத்து நிற்கிறீர். பாருங்க, நம்ம மனைவி நம்முடைய உத்தமத்தை பார்க்கறாங்களா? நம்முடைய கணவர் நம்முடைய உத்தமத்தை பார்க்கறாங்களா? நம்முடைய பிள்ளைங்க நம்முடைய உத்தமத்தை பார்க்கறாங்களா? நம்முடைய பெற்றோர் நம்முடைய உத்தமத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை வீட்டில் உத்தமமாய் காணப்படுகிறதா என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். அந்த கணவன் மனைவி சப்பீராள் என்று சொல்லக்கூடிய அந்த ரெண்டு பேரும் உத்தமமா இருந்தாங்களா?
அனனியா.
ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் அறிய என்ன பண்ணாங்க? தேவனுக்கு எதிராக பாவம் செஞ்சாங்க. வித்தது இவ்வளவுதானா? ஆமான்னு ரெண்டு பேருமே சரியான நேரத்தில் ஒத்துக்கொண்டு என்ன பண்ணாங்க? பொய் சொல்லி கொண்டு வந்ததை நாம் அங்கே பார்க்கிறோம் அஞ்சாம் அதிகாரத்தில் அப்போஸ்தலர். தேவனுக்கு பிரியமாவங்களே, வீட்டில் உத்தம இருதயத்தோடு அவங்க என்ன செய்யல, நடக்கல. அப்படி நடந்திருந்தால் சபையில சரியா இருந்திருப்பாங்க. இன்னைக்கு அநேக குடும்பங்களில இப்படிப்பட்ட அந்த உத்தமம் இல்லாமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். போத்திபார் மனைவி, கணவன் வெளி வெளியா தூரமா போயிருக்கிறாரு. அந்த யோசேப்பு தனியா அங்க வாலிப வயசுல அவர் தனியா அங்க நிற்கும் போது இந்த மன பண்ணாங்க, அவன் மேல கண்ணை போட்டு அவனை அடைய வேண்டும் என்று சொல்லி தவறான திட்டங்களை போட்டு கொண்டிருந்தாங்க. உத்தமமாய் வாழவில்லை. தேவனுக்கு பிரியமாவங்களே, உத்தம இருதயத்தோடு நம்ம வாழ வேண்டும். அம்னோன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு பையன், தாவீதின் பையன் என்ன பண்ணான்னு சொன்னா, தங்கச்சி முறை வரக்கூடிய அந்த தாமார் என்ன பண்ணாருங்க, திட்டம் போட்டு கற்பழித்தான். அவன் தன்னுடைய வீட்டில் உத்தமமாய் வாழவில்லை. அவனை எல்லாம் நம்பி அந்த பெண்ணை அந்த வீட்டுக்கு அனுப்புனாங்க. ஆனால் அவன் வந்து தவறான வாழ்க்கையை வாழ்ந்தான். அன்பான தேவனுக்கு பிரியமாவங்களே, இதை வந்து ஒன்று சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரத்தில் நாம் அதை வாசிக்கிறோம். தேவனுக்கு பிரியமாவங்களே, தாவீது உத்தமமாய் நடந்து கொண்டிருந்தான். தாவீது முன் அடக்கியை நினைத்து தன் வீட்டில் உத்தம இருதயத்தோடு நடந்து கொண்டான் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த சத்தியத்தை கேட்கிற நம்முடைய வாழ்க்கையில நம் உத்தமமாய் வாழ்கிற பிள்ளைகளாக, உத்தமத்தை விரும்புகிற பிள்ளைகளாக நம் வீட்டில் காணப்பட்டால் உத்தமமாய் நடக்கிற பிள்ளைகளை தேவன் ரட்சிக்கிறார். அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வரும் என்பதை நாம் பார்க்கிறோம். மூன்று சத்தியம் படிச்சோம். ஒன்று, ஊழியக்காரரை நேசிங்க, கனம் பண்ணுங்க. இரண்டாவது என்னன்னு சொன்னா, தேவனுடைய பிரமாணத்தை நினைச்சு பாருங்க. பிரமாணத்தை உங்க வாழ்க்கையில காலையிலிருந்து ஒண்ணு பத்து பிரமாணத்தை நினைச்சு பார்த்தாலே குடும்பம் சரியா வாழும், சரிங்களா? மூன்றாவது, அந்த பிரமாணத்தை வாழ்க்கையில உத்தமமாய் காட்டி பாருங்க. தேவன் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பாங்க. சகேயு வீட்டுக்கு ரட்சிப்பை கொடுத்தே பரலோகத்தின் தேவன் நம்ம குடும்பத்துக்கும் ரட்சிப்பை கொடுக்க போறாங்க. சகேப்பா சொன்னாரு, இவனும் ஆபிரகாமின் குமாரனாய் இருக்கிறானே என்று சொல்லி தேவன் அவனை பார்த்து பேசினாங்க. இன்றைக்கு நம்மை பார்த்தோம், நாமும் கூட ஆபிரகாமின் குமாரனாக, ஆபிரகாமின் குமாரத்தி என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். யாரையாவது? ஆபிரகாமின் குமாரன் வந்து சகேயு, ஆபிரகாமின் குமாரத்தி யார் என்று சொன்னார். லூக்கா பதிமூணாம் அதிகாரத்துல எவ்வளவு நிமிரக்கூடாத அந்த கூனியம் தான் பார்த்தீங்களா, அவளை பார்த்தும் தேவன் சொல்றாரு, இவள் ஆபிரகாமின் குமாரத்தி என்று ஆண்டவர் அழைக்கிறார். இந்த நாளிலே நம் நம்முடைய குடும்பங்கள் ரட்சிப்பை சம்பாதித்துக் கொள்ள சகல முயற்சியும் செய்யும் பொழுது தேவன் நிச்சயமாக நம்முடைய குடும்பத்துக்கு ரட்சிப்பை கட்டளையிடுவார். அப்படிப்பட்ட கிருபை தருவாராக. ஆமென்.